நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலானோருக்கு தெரிந்திருக்கும் இன்றைக்கு trb மீட்டிங் அப்படிங்கிற விஷயம். இன்றைக்கு trb மீட்டிங் அப்படிங்கிற பட்சத்தில் முக்கியமான முடிவுகள் கண்டிப்பாக எடுக்க போகிறது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆசிரியர் நியமனம் எவ்வளோ காலம், ஏன் தாமதம், அதை எப்படி மேற்கொள்ள போகிறாங்க, எப்படி சட்ட சிக்கல்களை களைய போகிறாங்க அப்படிங்கிறது பெரும்பாலும் முடிவு இன்றைக்கு வந்து எடுத்துட போகிறாங்க, சரிங்களா? அதே சமயத்தில் இந்த சிக்கல்கள் வந்து எப்படி தீரும், யாருக்கும் பாதிப்பில்லா வகையில் தான் நிச்சயமாக எடுக்க போகிறாங்க, சரிங்களா? இதுதான் வந்து உண்மை. என்னதான் ஆளாளுக்கு அவங்கவுங்க மனு கொடுத்திருந்தாலும் சரி, ஏற்கனவே தேர்ச்சி பெற்று காத்திருக்கிறவங்களுக்கும் அல்லது இனி வருங்காலங்களில் தேர்ச்சி பெற போகிறவங்களுக்கும், சரிங்களா, இனி எப்படி அந்த கல்லூரிகள்லாம் ரன் பண்ண போகிறாங்கங்கிறத கண்டிப்பாக கருத்தில் கொள்ள போகிறாங்க, சரிங்களா? அப்படி ஒரு முடிவு தான் trb வந்து எடுக்க போகிறாங்க. யார் போய் என்ன செய்தாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, இதுவரைக்கும் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பாதிப்பில்லா வகையிலும், இனி வருங்காலங்களில் தேர்ச்சி பெறவங்களுக்கு வாய்ப்பளிக்கிற வகையிலும் அப்படி தான், சரிங்களா? அதாவது இனி கல்லூரிகளில் போய் சேர்ந்தால் பணி வாய்ப்பு இப்போ சேர்றவங்களுக்கு எப்படி கிடைக்கும், அவர்களுக்கு எப்படி வந்து பணி வாய்ப்பு வழங்குவது, அந்த கல்லூரிகளை வந்து பிஎட் டிடிஎட் கல்லூரிகளை எப்படி ரன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து கருத்தில் கொண்டு தான் வருங்காலங்களில் தேர்வு எழுதக்கூடியவர்களையும் சேர்த்து அவர்களுக்கும் பயனுள்ள வகையில், ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பாதிப்பில்லா வகையில், பொதுவாக சொல்லப்போனால் நல்ல முடிவு எல்லோருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே அந்த கருத்து இருக்குது, சரிங்களா? எல்லாருக்கும் யாருக்கும் பாதிப்பில்லா வகையில் இருக்கணுன்றதில் எல்லாருடைய கருத்தும் இருக்குது. இயற்கையே அப்படி தான் வந்து சப்போர்ட் பண்ணும். யார் போய் என்ன செஞ்சாலும் சரி, இந்த இயற்கை வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோக்கம் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில் எது சரியோ அதை வந்து இந்த இயற்கை அதை தான் வந்து தீர்மானிக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் இனி வருங்காலங்களில் இருக் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு வாய்ப்பளிக்கிற வகையில் அப்படி ஒரு விஷயம்தான் வந்து அரசு வந்து கையில் எடுக்கும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் இருக்கிற வகையில் தான் இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அப்படி வந்த பட்சத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டாகணும். சரிங்களா? இயற்கை அதை தான் வந்து தீர்மானிச்சிருக்கு, இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு வந்து எடுத்த பிறகு அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுற மனப்பான்மையில் இருக்கணும். சரிங்களா? அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு முடிவு எடுத்து இத்தனை தொடர்ந்து மாற்றிட்டே போனால் அது குழப்பமாக போய்கிட்டே இருக்கும். ஒரு முடிவு எடுத்த பிறகு இந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் அது நல்லதோ கெட்டதோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பான்மையில் எல்லா தேர்வர்களும் தேர்ச்சி பெற்றவர்களும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதாக தான் இருக்கும். கண்டிப்பாக அப்படி ஒரு பொதுவான ஒரு முடிவாக தான் எடுக்க போகிறாங்க, எடுப்பாங்க. சரிங்களா? யாரும் எந்த கவலையும் கொள்ள வேணாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு. நன்றி நண்பர்களே.